தஞ்சை அருகே வல்லம் பிரிஸ்ட் பல்கலைக்கழகத்தின் வேளாண்மைத்துறை சார்பில் விவசாயிகளுக்கு ட்ரோன் வழிநடத்தும் விவசாயம் என்ற தலைப்பில் ஒருநாள் பயிற்சி முகாம் நடந்தது. இன்றைய காலகட்டத்தில் விவசாய பணிக்கு ஆட்கள் கிடைப்பது மிகவும் சிரமமான ஒன்றாக உள்ளது. முக்கியமாக உரம் தெளித்தல் பணிக்காக விவசாயிகள் மிகுந்த அவதிப்பட்டு வருகின்றனர். இதற்கு தீர்வாக நவீன காலமாக தற்போது ட்ரோன் வாயிலாக விவசாய பணிகள் மேற்கொள்வதால் கிடைக்கும் நன்மைகள் குறித்து இந்த பயிற்சி முகாம் நடத்தப்பட்டது. முகாமிற்கு பல்கலைக்கழக வேந்தர் நாகேஸ்வரன் தலைமை வகித்து தொடங்கி வைத்தார். தலைமை செயல் அதிகாரி முனைவர் டாக்டர் வெங்கட ஹர்தன ரெட்டி, பல்கலைக்கழக துணைவேந்தர் முனைவர் டாக்டர் கிறிஸ்டி, பதிவாளர் முனைவர் அப்துல் கனிகான் ஆகியோர் ட்ரோன் செயல்பாட்டால் விவசாயிகளுக்கு நேரம் மற்றும் பண விரயம் தடுக்கப்படுவது குறித்தும், வேளாண் கல்வி மற்றும் புதிய தொழில்நுட்பங்களில் பல்கலைக்கழகத்தின் பங்கு மற்றும் புதுமையான திட்டங்களின் மூலம் வேளாண்மை கழகம் ஆதரவளிக்கும் உறுதிப்பாடு குறித்து விளக்கி பேசினார். விவசாய ட்ரோன் நிபுணர் அரவிந்தன் துல்லியமாக விவசாய நுட்பங்கள் தொடர்பாகவும், ட்ரோன்கள் வாயிலாக பூச்சி மருந்து அடிப்பதால் குறைவான நேரத்தில் அதிக பரப்பளவில் தெளிக்க முடியும் என்பது குறித்து பேசினார்.